ஹலோ நண்பாஸ் நண்பீஸ், வணக்கம். நான் கார்த்திக், நம்ம பிரம்மதேச அரசு மேல்நிலைப் பள்ளியோட பள்ளி மேலாண்மை குழு தலைவர். அனைவருக்கும் என்னுடைய இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஒரு சின்ன ஒரு விஷயம் சொல்லலாம்னு தான் நான் இந்த வீடியோ எடுக்கிறேன். நான் எனக்கு இந்த பதவி வந்து ரெண்டு வருஷம். இந்த ஸ்கூல் எனக்கு புதுசு இல்லை. நான் ஏன்னா நான் படித்ததே இந்த ஸ்கூலில் தான், சிக்ஸ்த்து டு டு டென்த்து வரைக்கும். இப்போ இருக்கிற கால சூழ்நிலைகளில் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் குழந்தைங்கள்லாம் வந்து இப்போது இந்த மாதிரி ஒரு இடத்த தவறாக பயன்படுத்திட்டு ப பயன்படுத்திக்கிட்டான்னா அவங்க லைஃப்பில் வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம் படுவாங்க அவங்கெல்லாம். இப்போ இருக்கிற குழந்தைங்கள்லாம் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக நல்லா படித்து இந்த மாதிரியான ஒரு இடத்துக்கு ஒரு நல்ல அச்சீவ் பண்ணி இந்த இடத்துக்கு வந்து நின்று பார்த்தா அவங்களுடைய பண்ண அந்த சின்ன சின்ன குறும்புத்தனம், சின்ன சின்ன கிண்டல் கேலி சண்டை எல்லாம் நினைப்பு நினைவு வரும். அதே நினைவு தான் எனக்கு வந்தது, வருது, இப்போ வரைக்கும் இருக்குது நான் இதில். இந்த இடத்த படிச்சுட்டு போகிற எல்லா குழந்தைகளும் மறந்துடக்கூடாதுன்னு நான் உங்களை அன்போடு வேண்டிக்கிறேன். ஏன்னா இதில் ஒரு ஒரு பில்டிங்கும் ஒரு ஒரு கதை இருக்குது. இதில் நம்ம இங்கே சண்டை போட்டது, ஜாலியாக உட்காந்து மரத்தடியில் சாப்பிட்டது, ஒன்றா இருந்தது எல்லாம் ஒரு ஒரு டைம் நம்ம நினச்சி பார்த்தா அதெல்லாம் ஒரு பெரிய பொக்கிஷமாகவே நம்ம பார்க்குறோம். இந்த கிரவுண்டில் எத்தனை டைம் நம்ம கபடி விளையாடிருப்போம், ஓடி ஆடி விளையாடிருப்போம். இந்த கிரவுண்டை லைஃப்பில் மறக்க முடியாத ஒரு பெரிய பொக்கிஷம். பாருங்கள், எவ்வளோ பெரிய கிரவுண்டு பாருங்கள். இதெல்லாம் பார்க்க ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. இப்போ படிக்கிற குழந்தைகளும் சரி, இதுக்கு முன்னாடி படித்த சீனியர்ஸ் மாணவர்களும் சரி, உங்களுக்கு எப்பயாச்சும் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா சும்மா ஒரு ஒன் ஹவர் நீங்கள் படித்த அந்த பில்டிங், நீங்கள் வச்ச அந்த மர மரக்கன்று எல்லாம் வந்து தொட்டு பார்த்துட்டு அதோட கொஞ்ச நேரம் பேசிட்டு போங்க. எவ்வளோ ஒரு டென்ஷன், எவ்வளோ ஒரு ப்ரெஷர் இருந்தாலும் கண்டிப்பாக நம்ம படித்த சிறு வயசில் படித்த இந்த பள்ளியோட நினைப்பு வந்து அதெல்லாம் ரிலாக்ஸ் பண்ணுன்ற நினைவுகள் எனக்கு இருக்குது. அதான் அந்த நினைவுகள்லாம் ரிலாக்ஸ் கண்டிப்பாக இந்த பள்ளி வந்து கொடுக்கும் அப்படின்னு நம்புகிறேன். மறுபடியும் எல்லாருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தாறு இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி.